இது வந்து வடுவு மாங்காய். எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் காய்ச்சிருக்கு, நிறையா கொட்டுது, அவங்க கொடுத்தாங்க. இதை நல்லா மூணு நாலு தடவை கழுவிட்டு தாளிக்க போகிறேன். இந்த மாதிரி தாளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அந்த வடுவை நல்லா மூணு நாலு தடவை கழுவிட்டு இந்த மாதிரி நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை எடுத்து தாளித்து போ தாளித்து காட்டுறேன் உங்களுக்கு. எண்ணெய் சட்டியை வச்சு நல்லெண்ணெய் ஐம்பதுக்கு மேலே ஊற்றிருக்கேன். இது வந்து இப்போ இந்த மாங்காய் ஊறுகாய் தாளிக்க போகிறேன். இது வந்து உப்பு, மிளகா, கடுகு, வெந்தயம்லாம் வறுத்து நுணுக்கி வச்சுருந்தேன்னே அந்த பொடி இது. கடுகு பொரிஞ்சிட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இந்த மாங்காவையும் அதில் கொட்டிக்கிறேன். இந்த பொடியெல்லாம் அதிலேயே போட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி இறக்கி வச்சுட்டா சரியாக போச்சு மாங்காய் ஊறுகாய் வேலை. இது வடு மாங்காய் ஊறுகாய் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உப்பு நல்லா நான் உப்பு போட்டேன், நான் உப்பை போட்டு தான் நுணுக்கிக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் தாங்கும். அதுக்கு கொஞ்சம்லாம் போட்டோம்னா பத்தாது. ஒரு பத்து நிமிஷம் நல்லா அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்கினேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். மாங்காய் ஊறுகாய் வேணும்னா நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜிலே வச்சு சாப்பிட்லாம். தண்ணியே சுத்தமாக ஊற்றக்கூடாது. நம்ம கழுவி நல்லா அரிஞ்சிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு அப்புறம் எடுத்து இந்த மாதிரி நைஸாக அரிஞ்சு இது மாதிரி தாளித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா துவர்ப்பு, புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே இருக்கும். இது மாதிரி செஞ்சு நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.